மாமல்லபுரத்து காதல் கதை. நரசிம்மவர்மரின் காதல். மாமல்லபுரத்தின் கடற்கரை ஓரம் மலர்ந்த பல்லவ இளவரசரின் காதல் என்ன ஆனது? கடல் அலைகள் தாலாட்டும் கிழக்கு கடற்கரையோரம் கல்லை கொடுந்து கவிதை பாடும் சிலைகளை கொண்ட கால வெள்ளத்தில் அழியாத கற்கோவில்களை உருவாக்கிய காவிய நாயகன் ஆன பல்லவ சக்கரவர்த்தி நரசிம்மவர்மருக்கும் மாமல்லபுரத்தில் கற்கோயில்களின் தலைமைச் சிற்பியான ஆயன சிற்பியின் அழகான மகள் சிவகாமிக்கும் ஏற்பட்ட இளமை பருவ காதல் கதை இது. வாருங்கள், சுவையான அந்த கதையை சுருக்கமாக பார்ப்போம். ஆறாம் நூற்றாண்டில் வட இந்தியாவை சக்கரவர்த்தி ஹர்ஷவர்தனரும் தென்னிந்தியாவில் காஞ்சிபுரத்திற்கு வடக்கில் மிகப்பெரிய மேற்கு சாளுக்கிய சாம்ராஜ்யத்தை வாதாபியை தலைநகராக கொண்டு சாளுக்கிய புலிகேசியும், கிழக்கு சாளுக்கியத்தை புலிகேசியின் பங்காளி முறையில் ஒருவரும், காஞ்சிபுரத்தை தலைநகராக கொண்டு தென்னிந்தியாவில் பல்லவ நாட்டை வேங்கி மன்னரின் சு சகோதரர் முறையுடைய மகேந்திர வர்ம பல்லவரும் ஆட்சி செய்தனர். மகேந்திரவர்ம பல்லவர் வடமொழியில் இலக்கியங்களை படைத்தார். அவரே சிறந்த ஓவியராகவும் சிற்பக்கலை ஆர்வலராகவும் இருந்ததால் கடற்கரை ஓரம் இருந்த கற்பாறைகளை கவிதை பேசும் தெய்வீக காவிய சிற்பங்களாக உருவாக்கினார். கலைகளிலும் மக்கள் நலனிலும் ஆர்வமும் அக்கறையும் கொண்டிருந்த மகேந்திரவர்ம பல்லவர் படைபலத்தை பெருக்கவில்லை. அவர் வழியில் அவரது தனயன் நரசிம்மவர்ம பல்லவர் அவரது கலைப்பணியை தொடர்ந்தார். ஆனால் படைபலத்தை பெருக்கி பதினாறாயிரம் யானைகளை கொண்ட மாபெரும் படைபலம் கொண்ட சாளுக்கிய புலிகேசியை வென்று அவரது தலைநகர் வாதாபியை அழித்தார். இந்த வரலாற்றின் அடிப்படையில் எழுத்தாளர் கல்கி அவர்கள் சாகாவரம் பெற்ற ஒரு காதல் கதையை சிவகாமியின் சபதம் என்ற பெயரில் படைத்தார். சிற்பங்களை படைத்து கொண்டிருந்த தலைமை சிற்பி ஆயனரின் சிற்பக்கூடத்திற்கு சிறுவயதிலேயே இளவரசர் நரசிம்மவர்ம பல்லவர் செல்வார். அங்கே சிற்பியின் மகள் சிறுமியான அழகான சிவகாமியின் நட்பு ஏற்பட்டது. புலியின் ஓசை கேட்டோடு சிவகாமியின் நாட்டை பயிற்சி நடந்தது. பிள்ளை பருவத்தில் இருந்து இளமை பருவத்திற்கு மாறிய போது இருவரின் அன்பும் நட்பும் காதலாக மாறியது. சிற்பக்கூடத்திற்கு அருகில் சோலையில் இருந்த மயில்களும் குயில்களும் மான்களும் தடாகத்தில் இருந்த மீன்களும் அவர்களின் காதலுக்கு மௌன சாட்சிகள் ஆயின. இதற்கு இடையில் காஞ்சிபுரம் வந்த சாளுக்கிய புலிகேசி பல்லவ நாட்டின் எல்லையோர பகுதிகளை ஆக்கிரமித்து சிவகாமியையும் கடத்தி சென்றார்.
மாறுவேடத்தில் ரகசியமாக வாதாபி சென்று சிவகாமியை சந்தித்த நரசிம்மவர்மர் தன்னுடைய மாறுவேடத்தில் கிளம்பி காஞ்சிபுரம் வருமாறு அவளை கேட்டுக்கொண்டார். ஆனால் அவளோ புலிகேசியுடன் போரிட்டு வாதாபியை நெருப்புக்கு இரையாக்கி என்னை அழைத்துச் சென்றால் மட்டுமே நான் வருவேன் என்று பிடிவாதமாக கூறினாள். சாளுக்கிய புலிகேசி கீரையா என்ன கிள்ளி எறிய கோடரியையே எதிர்க்கும் காட்டில் நன்றாக வளமாக வளர்ந்த தேக்கு மரம் அல்லவா அவர்? மாபெரும் சக்கரவர்த்தியாக வடநாட்டை ஆண்ட ஹர்ஷவர்தனரை தெற்கே காலடி வைக்க விடாமல் தடுத்து நிறுத்திய மாபெரும் வீரரும் ராட்சச புலிகேசி என்று புகழப்பட்டவருமான சாளுக்கிய புலிகேசியை எதிர்ப்பது எளிதா என்ன? அவரது பெரும்படையை எதிர்க்கும் பலமான படை தன்னிடம் இல்லை. சிவகாமியோ ரகசியமாக தன்னுடன் வர மறுக்கிறாள். தர்ம சங்கடமான நிலையில் தவித்தார் நரசிம்மர். தன் மகன் சிவகாமியை காதலிக்கிறான் என்று தெரிந்தும் நரசிம்மவர்மரின் தந்தையான சிந்திக்காமல் நாட்டு மக்கள் அனைவருக்கும் தந்தையாக தன்னை எண்ணி பாண்டிய நாட்டு இளவரசிகளை நரசிம்மவர்மர் திருமணம் செய்து கொண்டால் அவர்களுடைய படை உதவியுடன் புலிகேசியை எதிர்க்கலாம் என்று ஒரு மன்னனாக சிந்தித்து மகேந்திரவர்ம பல்லவர் தன் எண்ணத்தை செயல்படுத்தினார். காதலியை மறக்க முடியாமல் தன் தந்தையின் விருப்பத்தை மறுக்க முடியாமல் நரசிம்மவர்ம பல்லவர் தந்தையின் ஆணை நிறைவேற்றினர். சோழ நாட்டில் திருச்செங்காட்டங்குடி என்னும் ஊரில் இருந்து மாமல்லபுரத்தில் இருந்த தலைமை சிற்பியான ஆயன சிற்பியிடம் சிற்பக்கலை பயில்வதற்காக வந்த பரஞ்சோதி என்ற இளைஞர் எதிர்பாராத விதமாக பல்லவ நாட்டு படையில் சேர்ந்து இளவரசரான மாமல்லர் நரசிம்மவர்ம பல்லவருடன் நட்பு ஏற்பட்டு பல்லவ படையின் தளபதி ஆனார். நரசிம்மவர்மர் பல ஆண்டுகள் கடுமையாக முயற்சி செய்து பெரும் படை திரட்டி வாதாபியின் மீது தாக்குதல் நடத்தி அந்த நகரத்தை நெருப்பிட்டு அழித்து சிவகாமியை அழைத்து வந்தார். பரஞ்சோதி பிறகு போரை வெறுத்து சிறுத்தொண்ட நாயனார் என்ற பெயருடன் சிறந்த சிர சிவபக்தராக தன் வாழ்க்கையை கழித்தார். சிவகாமி வதா வாதாபியில் இருந்து மீண்டு வந்தபோது காஞ்சிபுரத்தில் நிலைமை மாறியிருந்தது. நரசிம்மருக்கு ஏற்கனவே திருமணமாகி இரண்டு குழந்தைகள் இருந்தன. அவரது வாழ்க்கையில் சிவகாமி குறுக்கிட விரும்பவில்லை. இறைவனின் சேவையிலும் நாட்டியத்திலும் தனது மீதி வாழ்க்கையை கழிக்கப் போவதாக சிவகாமி முடிவெடுத்து செயல்படுத்தினாள். மாபெரும் வீரரான சாளுக்கிய புலிகேசியை வென்ற நரசிம்மவர்ம பல்லவரால் ஆயன சிற்பியின் மகள் சிவகாமியுடன் ஏற்பட்ட காதலில் வெற்றி பெற முடியவில்லை. கல்கி எழுதிய காதலும் வீரமும் நிறைந்த வரலாற்று புதினம் சிவகாமியின் சபதம் உண்மையிலேயே காலத்தால் அழியாத காதல் காவியம். இந்த காணொலியை பார்த்ததற்கு நன்றி. என்னுடைய ராமமூர்த்தி பிஆர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வணக்கம்.